ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செஞ்சால் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியும், என்னென்ன செய்யாமல் நாம் தவிர்க்க வேண்டும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 31ஆம் நாள் ஜூலை மாதம் 2022ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்தில் இன்றைய தினம் 7 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் இன்றைய தினம் 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறாருங்க. இது எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மைகளை வழங்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. அதனால நீங்களும் மகிழ்ச்சியா இருப்பீங்க, உங்க குடும்ப உறுப்பினர்களும் கண்டிப்பாக மகிழ்ச்சியா இருப்பாங்க. என்ன தேவையோ அதை இன்னைக்கு நீங்க செஞ்சு கொடுக்கறதுனால கண்டிப்பா நிம்மதியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் புதிதாக ஏதாவது வீடு, மனை, நிலம் போன்ற தோட்டம் போன்ற அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் இன்ப சுற்றுலா நீங்க போகலாம், சில சமுதாய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கலாம். கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு ரிலாக்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே ஏதாவது இன்விடேஷன் உங்களுக்கு ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்துக்கக்கூடிய இன்விடேஷன் இருந்தால் கண்டிப்பாக அதில் கலந்துக்குங்க. இன்றைய தினம் நாளுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு கண்டிப்பாக பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். இன்னைக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள் யாராவது உங்ககிட்ட சில உதவிகளை கேட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த உங்களது நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு கண்டிப்பாக உங்களது பாரத்தை தான் சுமந்து கொண்டு உங்களை ஃப்ரீயாக சுதந்திரமாக செயல்பட அனுமதிப்பாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் உண்டு. அதிலும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஒரு இனிமையான ரொமான்டிக் உணர்வை நீங்கள் பெறதுனால உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு வசந்த காலமாக அமையுங்க. மலர்கள், தென்றல் காற்று வீசக்கூடிய மலர்கள், நறுமணம் வீசக்கூடிய ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமையப்பெறுங்க.
இதமான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்துல நீங்க யாருடையாவது பழகுறது வந்து சரியில்லை அப்படின்னு நீங்க உங்க மனசுக்கு பட்டது அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அவங்களோட இருந்தீங்கன்னா உங்க நேரம் தான் வீணாகும். எனவே அவர்களை அவாய்ட் பண்ணிக்கிறது அது உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்துல வந்து நீங்க உங்க ஆஃபீஸையோ அல்லது இன்னைக்கு உங்களது அலுவலக பணிகளுக்கான இடத்தையோ நீங்க வந்து கொஞ்சம் இடமாற்றம் செய்யக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கி காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இடத்தை மாத்துறது குறித்து இன்னைக்கு நீங்க சிந்திப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில இன்னைக்கு மிக மிக ஒரு சிறந்த நாளா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்வு மிகச்சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் அமையுங்க. இன்றைய தினம் நீங்க அலங்காரம் பண்ணிக்கிறது, அதாவது தலைமுடி அலங்காரம் பண்றது அல்லது மசாஜ் செய்யறது போன்ற வேலைகளை நீங்க நிறைய நேரம் செலவிடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மன நிம்மதி பெருகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யறதுனால கண்டிப்பா நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்க முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டாங்க. இப்பொழுது நீங்கள் உங்களது செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ண காலம் கண்டிப்பாக இப்பொழுது இருக்குங்க. நீங்க பண வரவுகள் இருந்தாலும் அதை சேமிப்பில் கவனம் செலுத்துமே தவிர செலவுகளை கண்டிப்பாக நீங்கள் சமாளிக்க கடன் உதவிகள் வாங்க வேண்டாங்க. முக்கியமா ரொம்ப அவசியம்னா மட்டும் கடன் வாங்குங்க. இல்லைன்னா இன்னைக்கு நீங்க கடன் வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேக்சிமம் அவாய்ட் பண்ணிருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் நலத்தில் ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையும். ஸோ நம்ம மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைக்கு உங்கள் மூலமாக அருமையான நன்மை நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அசையா சொத்துக்கள் நீங்கள் வாங்குவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு யோகமான தினமாக அமையுங்க. உங்களுக்கு தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடர் பச்சை நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் அடர் பச்சைங்க. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக உங்களது எதிர்காலம் நல்ல வளம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முதலீடுகள் குறித்து இன்றைய தினம் பரிசீலித்து அதை மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. அதை பயன்படுத்தினால் உங்களுக்கு எதிர்கால மிகச்சிறப்பான நல்ல வெற்றிகளையும் நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினத்திற்கான சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு
உங்களுக்கு வயதானவர்களின் ஆலோசனைகள் மிகுந்த நல்ல நம்பிக்கையை தருங்க. அதன் மூலமாக நீங்கள் பயனடைய முடியும். எனவே நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள மூத்தவர்கள் அல்லது நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்களில் மூத்த உறுப்பினர்களிடம் நீங்கள் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது நல்லதுங்க. ஆலோசனைகள் சிறப்பான பலனை தரும். இன்றைய தினம் நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக மன நிம்மதி உங்களுக்கு பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு இருந்து வந்து இருக்கக்கூடிய சில நோய்களிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கக்கூடிய முன்னேற்றமான சூழ்நிலை எனக்கு ஏற்படும். ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்தி பட்ஜெட் போட்டு செலவு பண்றது இன்னைக்கு அவசியங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களது கமெண்ட்ஸை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.